நான் தஞ்சாவூர் புத்தக கண்காட்சிக்கு போய் பேசுகின்ற பொழுது, இங்க இப்படி நிறைய சாப்பாடு கடை இருக்கு. ஓ, புத்தகம் வாங்கி களைத்து விடுவீர்கள் என்ன? வேணும் நமக்கு, குழந்தைகளுக்கு வேண்டும் இல்லையா? பெண்களுக்கு வேண்டும், இளைஞர்களுக்கும் வேண்டும். அங்க நிறைய வார்த்தைகளை எழுதி போட்டிருந்தாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால என்னால மறக்க முடியாத சொல், சூடா வந்து தச்ச சொல். நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்க முடியாது. நீ வாங்குவதெல்லாம் காகித கூலியும் அச்சுக்கூலியும் தவிர எந்த சொல்லையும் உன்னால், எந்த சிந்தனையும் உன்னால், எந்த புத்தகத்தையும் உன்னால் காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது. சிந்தனை எப்படி காசு கொடுத்து வாங்குவீர்கள்? 500 ரூபாயில் கிடைத்து விடுமா உங்களுக்கு? இப்ப நான் இங்கே வந்திருக்கிறேன், என் பேச்சிற்கு ஊதியம் உண்டா? என் நேரத்திற்குத்தான் ஊதியமே தவிர என் சிந்தனைக்கு யாராலும் ஊதியம் தந்துவிட முடியாது என்பதுதான் சிந்தனையினுடைய மிகப்பெரிய பலம். சிந்தனை என்பது செல்வம். அந்த செல்வத்தை காசு கொடுத்து உங்களால் வாங்கிவிடவே முடியாது என்று அந்த பேரறிஞர் சொன்ன வார்த்தை.